चरणावरी माता नरहरी ठेविला चरण.
சாது தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதுவும் பண்டரிபுரம் பூரா சாதுக்களாக நிரம்பின ஊர் இல்லையா? சந்த் சிரோமணி நாமதேவ் மகாராஜ் அவருடைய சிஷ்யையும் அவ வீட்டு வேலைக்காரியாக இருந்தவளும் சிறந்த பக்திமதிமான ஜனாபாய் இருந்த இடம் அந்த நாமதேவ மந்திருக்கு போக போகிறோம். பக்த நாமதேவர் பாண்டுரங்க பக்தர்கள்லேயே ரொம்பவும் சிறந்தவராக மதிக்கப்படக்கூடிய மகான். அவர் வாழ்ந்த பூமி ஜென்மஸ்தானம்னு வாசல்லையே போட்டிருக்கா. அவர் அவதாரம் பண்ணினதே பண்டரிபுரத்தில் தான் சரித்திரம் சொல்கிறது. இந்த வீட்டில் தான் நாமதேவரும் ஜனாபாயும் நாம சங்கீர்த்தனம் பண்ணின இடம்.
अवघे हे पवित्र पांडुरंग क्षेत्र, अवघे हे पवित्र पांडुरंग क्षेत्र. सुखची सर्वत्र, सुखची सर्वत्र भरले असे, भरले असे. अवघे हे पवित्र पांडुरंग क्षेत्र, अवघे हे पवित्र पांडुरंग क्षेत्र. अवघा हा विठ्ठल, अवघा हा विठ्ठल.
ஜனாபாய்க்காக யந்திரத்தில் மாவரைச்சதும் சாணி எடுத்துன்னு வந்து விராட்டி தட்டினதுமான லீலைகள் நடந்த இடமும் நாமதேவருடைய வீட்டு கூரையே ஒரு மழையினால பிச்சுண்டு போன போது பகவானே சரி பண்ணின லீலையும், இப்படி அநேக லீலைகள் நடந்த இடம். ஒரு ஒரு நாளும் நூற்றுக்கணக்கான சாதுக்களை கூட்டின்னு வந்து கையில் தம்படி காசு இல்லாத நாமதேவர் பாண்டுரங்கன் கருணையை நம்பியே அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்ட இடம். இப்படி அற்புதமான லீலைகள் நடந்த திவ்யமான ஸ்தலம் பண்டரிபுரத்தில் இருக்கிற நாமதேவ மந்திருங்கிற நாமதேவரோட வீடு. 750 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இருந்த பொழுது ஒரு மண் குடிசையாக தான் இருந்திருக்கு. பிற்பாடு வந்த பக்தர்கள் அதை இப்போ இருக்கிறாப்புல ஒரு பெரிய பஜனை மடம் போல கட்டியிருக்கா. நாமதேவரோட பரம்பரைக்காராளு இன்றைக்கும் அங்கே இருக்கா. ரத்த பரம்பரையாக வம்சாவளியாக இருக்கிறவா இருக்கா. நித்தியபடி ஹரிகீர்த்தன் நடக்கிறது, நாம சங்கீர்த்தன் நடக்கிறது, ராமகிருஷ்ண ஹரி மகாமந்திரம் ஜபம் பண்ணிகிட்டே இருக்கா. நாமதேவரால் பூஜிக்கப்பட்ட அழகான பாண்டுரங்கனோட திருமூர்த்தி உள்ளுக்குள்ள சின்ன குழந்தை மாதிரி இருக்கு இந்த கோவிலில். ரெண்டு பக்கம் இருக்கிற கதவுகளில் வெள்ளியில் பதிக்கப்பட்ட நாமதேவர் சரித்திரத்தில் நடந்த முக்கியமான லீலைகள். 5 வயசுல பாண்டுரங்கனுக்கு அவர் நிவேதனம் பண்ணினதும், கோராக்கும்பர் வீட்டில் நாமதேவரோட பக்தியை பரிசோதனை பண்ணுறதுக்கு பண்ணின ஒரு லீலையும், விசோபா கேச்சருங்கிற மகான் நாமதேவருக்கு குருவாக இருந்து அனுகிரகம் பண்ணினதும், அவந்தியா நாகநாத் பரமேஸ்வரன் நாமதேவருக்கு திரும்பி தரிசனம் கொடுத்ததும், பாண்டுரங்கன் நாமதேவரையும் ஞானதேவரையும் தீர்த்த யாத்திரைக்கு வழி அனுப்பி வைக்கிறதும், ஒரு ரொட்டி எடுத்துன்னு போன நாய் வடிவத்தில் கூட பாண்டுரங்கனை நாமதேவர் பார்க்கக்கூடிய அளவுக்கு அத்வைத சித்தி அவருக்கு ஏற்பட்டதையும், நாமதேவர் பஜனைக்கு பாண்டுரங்கனே ஜால்ரா தட்டி கூட வாங்கி பாடினது மாதிரியான லீலைகள் இதெல்லாம் மார்பிள்லையும் வெள்ளியிலையுமாக பதிச்சு இந்த கதவுல வச்சிருக்கா. வெளியிலெல்லாம் ரொம்ப அற்புதமாக ரசித்து அனுபவிக்க வேண்டிய ஒரு ஸ்தலம் நாமதேவ மந்திர்.
Keshava Madhava Narayana. Keshava Madhava Narayana. माझे मनोरथ पूर्ण के देवा, माझे मनोरथ पूर्ण के देवा. केशवा माधवा नारायणा. नागी नागी मज, नागी नागी मज आणिक सोयरा नागी नागी मज आणिक सोयरा न करी हवेरा न करी हवेरा पांडुरंग. अनादाचनाता क्वचितो दयाळ अनादाचनाता क्वचितो दयाळ किती वेळो वेळ किती वेळो वेळ प्रार्थू आता किती वेळो वेळ प्रार्थू आता. नामा मणे जीव नामा मणे जीव नामा मणे.